வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து முட்டை குழம்பு செய்ய போகிறோம். முட்டை உடச்சி ஊற்றி நம்ம செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிட்டு நம்ம வந்து கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ வந்து ஒரு நாலு பல் பூண்டும், பூண்டு பல் நாலு பல்லும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயமும் நான் நச்சு வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பு வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை போட்டுடலாம். நான் வந்து ஒரு ஆறு முட்டை போட போகிறேன் முட்டை முட்டைக்கு. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுங்க. ஒரு நம்ம இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போட்டோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது எதுக்காகனா நல்லா கலர் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு வந்து. அதனால இப்போ மிளகாத்தூள் போடுறோம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டுடலாம். நான் வந்து அஞ்சு முட்டைக்கு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். மசாலாவோட போட்டோம். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. மசாலாவோடலாம் போயிட்டு இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டை ஊற்றின பிறகு கொஞ்சம் தண்ணி வற்றும். நான் வந்து ஒரு சின்ன சைஸு புளி வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு கொட்டை புளி அளவு நான் ஊற வச்சு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு தேங்காய் சில்லும் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நம்ம ஊற்றணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். எனக்கு தேங்காய் ஊற்றினா பிடிக்கும். தேங்காய் ரெண்டு ஒரு சில்லு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முட்டை ஊற்றின பிறகு நம்ம சிம்மில் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி வற்றிரும். இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். உப்பை பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வைப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டுங்க. நல்லா ம மசாலா போயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாங்க. முட்டை ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றுனா கலங்காமல் இருக்குங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஊற்றணும். முட்டை ஊற்றியாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமி பத்து நிமிஷம் வந்து நம்ம ச ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருவோம், வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்துருச்சு. அப்படியே குழையாம இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.